காலநிலையை பொறுத்தவரையில் கொழும்பில் கொஞ்சம் அதிகாலையில மழை மாதிரி இருந்தது. ஆனால் மழை இல்லை. ஆனால் இரவு கொஞ்சம் கடும் வெப்பமாக இருந்தது. நேற்றைய தினம் உறக்கத்துக்கு போனார்களுக்கெல்லாம் விளங்கி இருக்கும். அதே மாதிரி வடகிழக்கை பொறுத்தவரையில் கடும் காற்று என்றும் சொல்லியிருக்கிறார்கள். கொஞ்சம் கொஞ்சமாக மழை குறைந்து கொண்டிருக்கிறது. இந்த மழை குறைந்தபடினால டெங்கு நோய், அதே மாதிரி சிக்கன்குனியா போன்ற நோய்களும் கட்டுப்பாட்டுக்குள் வரும் என்று எதிர்பார்த்திருக்கிறோம். பாப்போம் என்ன மாதிரி ஈரான் இஸ்ரேல் பிரச்சனை எப்படி போகுதுன்றெல்லாம் நிறைய பேர் கேட்டிருக்காங்க. எப்படி போகுது? இப்ப போர் நிறுத்தத்துல தான் இருக்குது. ஆனால் இது எவ்வளவு தூரம் சாத்தியமாகும், எவ்வளவு தூரம் நீடிக்கும் என்ற ஒரு சூழல் உருவாகி இருக்கிறது. பார்க்கலாம், பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்ததன் பின்பு இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதலை நடத்தியிருந்தது. அதற்கு பிறகுதான் திரும்ப போர் நிறுத்தத்தை அதுக்கு நாங்கள் இணங்குகிறோம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இதுக்கு பதிலடி கொடுக்குமா இஸ்ரேல், பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். இந்த நிலையில டொனால்ட் ட்ரம்ப் ஒரு அதிரடியான அறிவிப்பை இஸ்ரேலுக்கு விடுத்திருக்கிறார். என்னென்னு சொன்னா, விமானிகளை உடனடியாக சொந்த நாட்டுக்கு திரும்ப அழைக்கும்படி இஸ்ரேலுக்கு டொனால்ட் ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளதாகவும் செய்திகள் வந்திருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி. இந்த வெளிநாட்டவர்கள் எல்லாம் பாரத்துக்கு போறதுக்கெல்லாம் இருக்கிறாங்க தானே, அவங்க எல்லாம் இப்ப என்ன நடக்குது ஐயா, என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி எல்லாம் கேட்டுக்கொண்டிருக்காங்க. அச்சத்துல ஏற்கனவே விமான டிக்கெட்டுகளை எல்லாம் நாங்க போட்டுட்டோம், புக் பண்ணியாச்சு, என்ன நடக்க போதோ தெரியல அப்படின்னு சொல்லி அச்சத்திலையும் இருக்கிறாங்க. இப்ப இலங்கையாக இருக்கலாம், வேற வேற நாடுகளுக்கு போற பயணிகள் விமானத்துல பறந்து போறதை நினைச்சாலே கொஞ்சம் பயமா தான் இருக்குது. அந்த பயத்தால என்னமோ வாந்தி தலைச்சுத்து வந்தோ தெரியல, லண்டன்ல இருந்து மும்பை நோக்கி புறப்பட்ட விமானத்தில் பயணித்த சில பயணிகளுக்கு அங்கே உடல்நல குறைபாடு ஏற்பட்டுள்ளதாக சொல்லப்பட்டிருந்தது. ஆரம்பத்திலே அவர்களுக்கு லேசா தலைச்சுற்று, வாந்தி அந்த மாதிரியான ஒரு உடல்நல கோளாறால பாதிக்கப்பட்டதாக சொல்லப்பட்டிருந்தது. அதுக்கு பிறகு என்னென்று விசாரிச்சாங்களாம், ஆக்சிஜன் சில வேளையில காணாம அல்லது அதுல வந்து ஏதாவது குறைபாடு இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது. பிறகு விசாரணையில அப்படியெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எனவே தொடர்ந்தும் விசாரிப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. என்னத்துக்காக இப்படியெல்லாம் ஏற்பட்டது, இந்த உடல்நல கோளாறு எதுக்காக ஏற்பட்டது அப்படின்னு சொல்லி அவங்க இப்ப மருத்துவர்கள் பரிசோதிச்சு கொண்டிருக்கிறாங்களாம். சரி, பார்க்கலாம் பொறுத்திருந்து. என்ன விஜய் ஆண்டனி இருக்கிறார் தானே, இயக்குனர், நடிகர், அது மட்டுமல்லாமல் இசையமைப்பாளர், இப்படி பல்வேறு திறமைகளை கொண்டவர் தான் விஜய் ஆண்டனி. இப்ப அவர் நேற்றொரு நிகழ்ச்சிக்கு பின்பு ஊடகவியலாளர்கள் கேள்வி கேட்டிருக்காங்க, ஸ்ரீகாந்த் கைது செய்யப்பட்டிருக்கார், அதை பற்றி என்ன சொல்றது, விசாரணை நடைபெற்று வருகிறது. இந்த திரையுலகில நீண்ட நாட்களாகவே இந்த போதைப் பொருள் பயன்பாடுல இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். இந்த புகைத்தலும் அது ஒரு போதைதான், போதை பழக்கம்தான் புகைப்பிடிப்பதும். அதற்கு அடுத்த கட்டம் தான் இந்த போதைப் பொருளுக்கு அடிமையாகிற பழக்கம். எனவே திரையுலகை பொறுத்தவரையில நீண்ட காலமாக இது பாவனையில இருந்து வருது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ஓப்பனா பயம் இல்லாம சொல்லி இருக்கிறார் விஜய் ஆண்டனி. இப்ப ஜப்பான் வந்து ஒரு சாதனையை நிகழ்த்தி இருக்கிறாங்க. ஜப்பான் நாடு தெரிந்தானே பரபரப்பாக இருப்பாங்க, தொழில்நுட்பத்தில் எங்கேயோ போறாங்க, எங்கேயோ வளர்ச்சி அடைஞ்சிட்டு போறாங்க, நல்ல ஸ்பீடாக தான் அவங்க இயங்கி கொண்டிருப்பாங்க. ஜப்பானை பற்றி நாங்கள் அண்மை காலங்களாக சூரியராங்கல நிறைய விஷயங்கள் பேசியிருக்கிறோம். இப்போ என்னன்னு சொன்னா, சீனா கொஞ்சம் அவங்களுக்கு கொஞ்சம் தெரியாதா சீன்ற மாதிரி இருக்குது அப்படி இப்படின்னு நினைச்சு சீனா இப்ப அண்மையில கூட இந்த போர்க்கப்பல்களை எல்லாம் ஜப்பான் அருகில வந்து கடற்பரப்பில் காணப்பட்டதாக ஜப்பான் கவலை தெரிவித்திருந்தது. இதன் அடிப்படையில் என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொன்னா, ஒரு புதிய ஏவுகணை சோதனையை வெற்றிகரமாக செலுத்தி இருக்காங்க. அது வெற்றிகரமா என்பது போய் சென்றடைந்திருக்கிறா, தோல்வியில தான் முடிஞ்சிருக்காண்டு இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை. ஆனால் ஜப்பான் வந்து தனது சொந்த நாட்டில் முதற் தடவையாக ஏவுகணை சோதனையை நடத்தி இருக்கிறது என்ற செய்தி வெளிவந்திருக்கிறது. நட்பு நாடுகளான அமெரிக்கா மற்றும் ஆஸ்திரேலியாவில் ஏற்கனவே ஏவுகணை சோதனைகளை நடத்தி இருக்கிறது ஜப்பான். ஆனால் தனது சொந்த மண்ணில் இப்போதுதான் ஏவுகணை சோதனையை நடத்தி இருக்கிறது.